Hi friends, welcome back to my channel Shalinixpress. நீங்கள் சேனல் என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ப்ரான் குழம்பு செய்ய போகிறோம். காயெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிங்க, ஒரு 2-3 டேபிள் ஸ்பூனு. அப்புறம் கடுகு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுங்க. வெந்தயம் போடுங்க ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு. அதெல்லாம் பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது 2 தக்காளி. குழம்பு திக்னஸாக வேணும்னா வெங்காயம் தக்காளி நிறைய போடுங்க. நிறையனா ஈக்குவலாக போடுங்க வெங்காயமும் தக்காளியும். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுங்க. வெதங்குனா கம்மியாயிடும். இந்த பாருங்க வெதங்கிருச்சு. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சமாக உப்பு போடுங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் 1/4 டேபிள் ஸ்பூனு. அதை நல்லா வந்து வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் வந்து நம்ம காய் சேர்த்துக்கலாம். இது வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காய், முள்ளங்கி அந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் அவரைக்காய் கூட போடலாம். இப்போ நான் 1 2 காய் மட்டும் தான் இருக்குது. உருளைக்கிழங்கும் வந்து வாழைக்காவும் இருக்குது. ஸோ வாழைக்காய் நான் குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், உருளைக்கிழங்கும் குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். வாழைக்காய் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த காய் வேணாலும் போடலாம். கேரட்லாம் போடாதீங்க. இதை நம்ம நல்லா வதக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க கொஞ்ச நேரம், ஒரு 2 நிமிஷம். அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டுங்க, கொத்தமல்லி போட்டுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இல்லைன்னா ஆச்சி மிளகாத்தூள், அப்புறம் தனியாத்தூள் போட்டுங்க. நான் ரெண்டுமே சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த காரம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு கலராக இருக்கும். பாருங்க, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க காய் கூட. இந்த மிளகாய்த்தூள் ஸ்மெல்லெல்லாம் போகணும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம். அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ. புளி நீங்கள் இது பண்ணி ஊற வச்சுருப்பீங்க ஏற்கனவே. நான் வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். நான் வந்து 2-3 கிளாஸ் வந்து மீடியம் சைஸ் கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறம் உப்பு போட்டுங்க. மூடி வச்சிங்கன்னா காய் சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அதனால தான் மூடி வைக்கிறோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காயெல்லாம் வெந்திருக்கும் கண்டிப்பாக. லோ ஃப்ளேமில் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா காய் வேகாது. ஸோ அப்போ காய் வெந்துச்சான்னு செக் பண்ணிட்ட பிறகு நீங்கள் வந்து புளி தண்ணியை வந்து ஏற்கனவே ஊற வச்சுருக்கீங்களா, அதை நல்லா திப்பிலாம் வந்து வடிகட்டிட்டு புளி தண்ணி மட்டும் அதில் ஊற்றுங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். புளிப்பாக உங்களுக்கு வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள். புளிப்பு கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு புளிப்பு வந்து பிடிக்கும். எனக்கு வந்து புளிப்பு வந்து பிடிக்கும். இப்போ வந்து குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. நீங்கள் பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ வந்து நீங்கள் இறா ஆட் பண்ணீங்க. சின்ன சைஸ் இறா ஆட் பண்ணிங்கன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பெருசு வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ சின்னது அதை விட கொஞ்சம் பெருசு அதை ஆட் பண்ணுங்கள். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் லைட்டாக கிளறி விடுங்க. ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ரப்பர் மாதிரி ஆகிடும் ப்ரானு. ஸோ லைட்டாக ஒரு 5 நிமிஷம் ஓகே, லோ ஃப்ளேமில். அப்போ வந்து வெந்துடும்.
வெந்துட்ட பிறகு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், இந்த சைஸ் ப்ரான் வந்து குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய போடுங்க, கம்மியாக போட மாட்டோம், நிறைய போடணும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.